வணக்கம் வாசிப்பவர் வடிவழகி கபிலன் தலைப்புச் செய்திகள் நாட்டின் நலனுக்கும் இறையாண்மைக்கும் எதிராக செயல்படும் நாடுகளுக்கு இந்தியா உதவிக்கரம் நீட்ட இயலாது என்று குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் கூறியுள்ளார் தேசிய கல்விக் கொள்கை இளைஞர்களை தொழில் முனைவோராக உருவாக்கும் வாய்ப்பை அளிப்பதாக தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார் திருச்சியில் மெட்ரோ ரயிலுக்கான ஆய்வுப் பணிகள் விரைவில் தொடங்கும் என்று மாநில அமைச்சர் திரு கே என் நேரு கூறியுள்ளார் ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியை கொண்டாடும் வகையில் மூவர்ண தேசிய கொடி பேரணி பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் தலைமையில் இன்று கிருஷ்ணகிரியில் நடைபெற்றது உலகக்கோப்பை டேபிள் டென்னிஸ் சாம்பியன் இறுதிப் போட்டியில் இந்தியாவின் மனோ தாக்கர் மனுஷா இணை இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளது இனி விரிவான செய்திகள் இந்தியாவின் நலனுக்கும் இறையாண்மைக்கும் எதிராக செயல்படும் நாடுகளுக்கு தொடர்ந்து உதவிகரம் நீட்ட இயலாது என்று குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் கூறியுள்ளார் புதுதில்லியில் நிர்வாகவியல் கல்லூரி ஒன்றின் பட்டமளிப்பு விழாவில் இன்று உரையாற்றிய அவர் நாட்டின் பாதுகாப்பிற்காக நாம் ஒவ்வொருவரும் பங்களிப்பை செலுத்த வேண்டும் என்று வலியுறுத்தினார் ஆபரேஷன் சிந்து ராணுவ நடவடிக்கையை சிறப்பாக செய்து முடித்த முப்படையினருக்கு தமது வீர வணக்கத்தை செலுத்துவதாக அவர் கூறினார் இந்த ராணுவ நடவடிக்கையை மிகச்சிறப்பாக பிரதமர் திரு நரேந்திர மோடி நடத்தி முடித்துள்ளார் என்றும் அவர் பாராட்டு தெரிவித்தார் பகல்காமில் தீவிரவாதிகள் நடத்திய கொடூரமான தாக்குதலுக்கு தக்க பதிலடியை இந்தியா தந்திருப்பதாகவும் அவர் கூறினார் நாட்டின் அமைதிக்கும் நல்லிணக்கத்துக்கும் ஊறு விளைவிப்பவர்களுக்கு எதிராக சரியான நடவடிக்கை எடுக்கப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டார் குழந்தைகளுக்கு சிறுவயது முதலே நாட்டு பற்றையும் நல்லிணக்கமான வாழ்க்கை முறை குறித்தும் போதித்து வளர்க்க வேண்டும் என்று திரு ஜெக்தீப் தங்கர் கேட்டுக்கொண்டார் தேசிய கல்விக் கொள்கை இளைஞர்களை தொழில் முனைவோராக உருவாக்கும் வாய்ப்பை அளித்துள்ளதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணை அமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார் கோவை குரும்பாளையத்தில் உள்ள தனியார் கல்லூரி பட்டமளிப்பு விழாவில் இன்று கலந்து கொண்டு பேசிய அவர் ராணுவ தளவாடங்களை இறக்குமதி செய்து கொண்டிருந்த இந்தியா தற்போது ஏற்றுமதி செய்யும் நாடாக உயர்ந்துள்ளதாக தெரிவித்தார் இந்தியாவுடைய பட்டதாரிகள் மாறிக்கொண்டிருக்கிறார் அடல் திங்கரிங் லேப்ஸ் மூலியமாக இருக்கின்ற இளைஞர்கள் படிக்கும் பொழுதே அவர்கள் தொழில் முனைவாராக மாறுவதற்கான ஒரு வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கின்ற கல்வி நிறுவனங்களாக நம்மளுடைய கல்வியை மாற்றி இருக்கின்றோம் அதனால தான் நாம் புதிய தேசிய கல்விக் கொள்கை கொண்டு வந்திருக்கோம் கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு நம்மளுடைய இளைஞர்கள் உலக அளவில் இன்டர்நேஷனல் தரத்தில் நாம போட்டி போடக்கூடிய தொழில்நுட்பம் மிக்கவர்களாக மாற வேண்டும் அதனால தான் நம்மளுடைய புதிய தேசிய கல்விக் கொள்கை டெக்னிக்கல் எஜுகேஷனை முன்னிறுத்துகின்ற எஜுகேஷனாக இருந்து கொண்டிருக்கிறது தாய்மொழியை ஊக்குவிக்கும் எஜுகேஷனாக இருந்து கொண்டிருக்கிறது திருச்சியில் மெட்ரோ ரயிலுக்கான ஆய்வுப் பணிகள் விரைவில் தொடங்கும் என்று மாநில அமைச்சர் திரு கே என் நேரு கூறியுள்ளார் திருச்சியில் இன்று அறுபத்தெட்டு கோடி ரூபாய் மதிப்பிலான உறையூர் குடமுருட்டி வரையிலான புதிய சாலை திட்டத்திற்கு அடிக்கல் நாட்டிய பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார் திருச்சி மாரிஸ் மேம்பால பணிகள் தொன்னூறு சதவீதம் நிறைவடைந்துள்ளதாக கூறிய அவர் ஆறு மாதங்களுக்குள் இப்பணியை முடித்து தருவதாக ரயில்வே நிர்வாகம் தெரிவித்துள்ளதாக கூறினார் திருச்சி ரயில் சந்திப்பிலிருந்து சத்திரம் பேருந்து நிலையம் வரை உயர்மட்ட சாலை அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருவதாக அவர் கூறினார் கரூர் சாலையிலிருந்து துவாக்குடி வரை வழி சாலை அமைப்பதற்கு மத்திய அரசு ஆய்வு செய்து வருவதாகவும் திரு கே என் நேரு தெரிவித்தார் ஆபரேஷன் சிந்துர் வெற்றியை கொண்டாடும் வகையில் இன்று கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் பிஜேபி மாநிலத் தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் தலைமையில் மூவர்ண தேசிய கொடி பேரணி நடைபெற்றது இந்த பேரணியை அவருடன் இணைந்து அக்கட்சியின் தேசிய பொதுக்குழு உறுப்பினர் திரு அண்ணாமலை ஆகியோர் தொடங்கி வைத்தனர் பிஜேபி தொண்டர்கள் ராணுவ வீரர்கள் பெண்கள் என மூன்று பிரிவுகளாக இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் இதில் பேரணியாக சென்றனர் முப்படைகளுக்கும் உலக அளவில் இந்திய நாட்டிற்கு பெருமை தேடி தந்த பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கும் பாராட்டு மற்றும் நன்றி தெரிவித்து பேரணியினர் முழக்கமிட்டனர் காமராஜர் அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி வழியாக விளையாட்டு மைதானம் வரை நடைபெற்ற இந்த பேரணியில் பூக்களை தூவி ராணுவத்தினருக்கும் பிரதமருக்கும் நன்றி தெரிவிக்கப்பட்டது பிஜேபியில் மாநில அளவிலான நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட தலைவர்கள் இந்த பேரணியில் பங்கேற்றனர் நீங்கள் மாநில செய்தி அறிக்கை தாக்குதல் சம்பவத்தில் நீதி நிலைநாட்டப்பட்டுள்ளது ஒன்பது தீவிரவாத முகாம்கள் அழிப்பு நூற்றுக்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் ஒழிப்பு எதிரி படைகளின் கட்டமைப்பு சிதைப்பு மத்திய அரசின் உறுதிப்பாடு பாதுகாப்பு படைகளின் செயல்திறன் ஆபரேஷன் சிந்து இது வெற்றி திலகம் முப்படைகளின் வலிமையை போற்றுவோம் வணங்குவோம் தமிழகத்தில் அடுத்த நான்கு நாட்களுக்கு மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்துள்ளார் சில மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் அவர் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார் தமிழகம் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்து வரும் நான்கு நாட்களுக்கு ஒரு சில இடங்களில் இடை மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது கனமழையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தருமபுரி கிருஷ்ணகிரி திருப்பத்தூர் சேலம் நாமக்கல் கள்ளக்குறிச்சி அரியலூர் பெரம்பலூர் திருச்சி தஞ்சை திருவாரூர் நாகை மயிலாடுதுறை புதுக்கோட்டை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களிலும் பதினெட்டாம் தேதி அன்று தருமபுரி கிருஷ்ணகிரி திருப்பத்தூர் திருவண்ணாமலை வேலூர் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் கனமழைக்கு வாய்ப்புள்ளது சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு ஒரு சில பகுதிகளில் இடை மணலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது அடுத்து வரும் ஐந்து நாட்களுக்கு தென் தமிழக கடலோர பகுதிகள் மன்னார் வளைகுடா பகுதிகள் மற்றும் குமரி கடல் பகுதிகளிலும் அடுத்த இரண்டு நாட்களுக்கு தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளிலும் பதினெட்டாம் தேதி முதல் இருபதாம் தேதி வரை கேரள கர்நாடக கடலோர பகுதிகளிலும் சுறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதார் குறிப்பிட்ட நாட்களில் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள் இதனிடையே தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாச பகுதிகளில் சூறைக்காற்றுடன் பெய்த மழையால் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட வாழை மரங்கள் சேதமடைந்தன இதனால் தங்களுக்கு பெரிய அளவில் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக வாழை விவசாயி ஜெய்சங்கர் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார் பாபநாசம் தாலுகா பிற்காவை சேர்ந்த கணபதி கிரகாரம் ஈச்சங்குடி சோமேஸ்வரம் மணலூர் உள்ளிக்கடை எழுப்பக்குர பட்டுக்குடி ஆகிய சுற்றிலும் உள்ள கிராமங்கள் எல்லாத்திலையும் நிறைய வாழை வந்து விவசாயம் பண்ணுறோம் கடந்த இரண்டு மாதங்களாக அடிக்கடி வந்து சூறாவளி காற்று வந்து எங்கள் பகுதி வந்து தாக்கி வருது கடந்த மாதத்தில் ஏற்பட்ட சேதமே இப்போ அந்த சேதத்துலேருந்து நாங்கள் இன்னும் மீண்டு வரல இருந்தோம் இப்போ நேற்று பேஞ்ச மழையும் காத்தும் எங்கள் பகுதியில் மிக கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு நேற்று மட்டுமே ஒரு இருபத்தி ஐயாயிரம் வாழைக்கு மேலே பாதிப்பாகிடுச்சு இந்த சாஞ்ச மரத்தை தாரை வந்து நாங்கள் வெட்டி மார்க்கெட்டை எடுத்துகிட்டு போகும்போது அங்கே விலை கடுமையாக வீழ்ச்சியாக இருக்குது தாரே வந்து எங்களை இறக்க வேணாங்கிற சொல்கிற அளவுக்கு இருக்குது அதனால் விவசாயிகள் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாங்க அடுத்த விவசாயத்தை அவங்க தொடங்கணும் சாகுபடி பண்ணணும் அப்படின்னாலே அரசாங்கம் உடனடியாக ஏதேனும் நடவடிக்கை எடுத்து சம்மந்தப்பட்ட பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு உரிய இழப்பீடு கொடுக்கணும் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் கேட்டுக்கிறோம் தருமபுரி திருப்பத்தூர் காஞ்சிபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பரவலாக இன்று கனமழை பெய்ததாக எமது செய்தியாளர்கள் தெரிவிக்கின்றனர் மாவட்ட செய்திகள் சாலைகள் அமைப்பதில் தரக்கட்டுப்பாடுகள் தொடர்பாக மாநில அமைச்சர் திரு ஏ வேலு இன்று சென்னையில் ஆய்வு மேற்கொண்டார் வேலூர் மாவட்டத்தில் சிறுபான்மையினர் பொருளாதார மேம்பாட்டுக் கழகத்தின் மூலம் வழங்கப்படும் கடன் உதவிகளை பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ளுமாறு ஆட்சியர் திருமதி சுப்புலட்சுமி கேட்டுக் கன்னியாகுமரி மாவட்டத்தில் பொதுமக்கள் தவறவிட்ட முன்னூற்று முப்பத்தைந்து செல்போன்களை உரியவர்களிடம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு ஸ்டாலின் ஒப்படைத்தார் அரியலூர் மாவட்டத்தில் தனியார் பள்ளி வாகனங்களை ஆட்சியர் திரு ரத்னசாமி இன்று நேரில் ஆய்வு செய்தார் தேனி மாவட்டத்தில் அரசு பாலிடெக்னிக் கல்லூரியில் சேர்வதற்கு வரும் இருபத்தி மூன்றாம் தேதிக்குள் விண்ணப்பிக்கலாம் என்று ஆட்சியர் திரு ரஞ்சித் சிங் கேட்டுக் கொண்டுள்ளார் உதகையில் சுற்றுலாப் பயணிகளின் வருகை அதிகரித்து வருவதன் காரணமாக முக்கிய சாலைகளில் இன்று போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது கரூர் சேலம் தேசிய நெடுஞ்சாலையில் இன்று நேரிட்ட சாலை விபத்தில் நான்கு பேர் உயிரிழந்தனர் பதினைந்து பேர் காயமடைந்தனர் விழுப்புரம் மாவட்டத்தில் ஆன்லைன் மோசடி தொடர்பான நாற்பத்தைந்து வழக்குகளுக்கு தீர்வு காணப்பட்டு சுமார் நாற்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் மீட்கப்பட்டு அதனை உரியவர்களிடம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு சரவணன் வழங்கினார் கன்னியாகுமரி மாவட்டம் ராஜாக்கமங்கலம் அருகே போதைப்பொருளை சாலையோரம் வீசி தப்பிச்செல்ல முயன்ற இரண்டு இளைஞர்கள் கைது செய்யப்பட்டனர் காஞ்சிபுரம் அருள்மிகு வரதராஜ பெருமாள் கோவில் தேரோட்டம் இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது விளையாட்டுச் செய்திகள் உலகக்கோப்பை டேபிள் டென்னிஸ் சாம்பியன் இறுதிப் போட்டியில் இந்தியாவின் மனோ தாக்கர் மனு இணை இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளது தோஹாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் ஆடவர் இரட்டையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் இந்த இணை பதினொன்று ஏழு பதினொன்று எட்டு பதினொன்று ஆறு என்ற செட் கணக்கில் ஸ்லோவேனியா இணையை வென்றது ஈரானில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் கரண் சிங் இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளார் தோஹா டைமண்ட் லீக் ஈட்டி எறிதல் போட்டியில் வெள்ளிப் பதக்கம் வென்ற இந்தியாவின் நீரஜ் சோப்ராவுக்கு மத்திய இணை அமைச்சர் டாக்டர் எல் முருகன் வாழ்த்து தெரிவித்துள்ளார் ஐ பி எல் கிரிக்கெட் போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் பெங்களூரு கொல்கத்தா அணியை எதிர்கொள்கிறது மீண்டும் தலைப்புச் செய்திகள் நாட்டின் நலனுக்கும் இறையாண்மைக்கும் எதிராக செயல்படும் நாடுகளுக்கு இந்தியா உதவிக்கரம் நீட்ட இயலாது என்று குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் கூறியுள்ளார் தேசிய கல்விக் கொள்கை இளைஞர்களை தொழில் முனைவோராக உருவாக்கும் வாய்ப்பை அளிப்பதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணை அமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார் திருச்சியில் மெட்ரோ ரயிலுக்கான ஆய்வுப் பணிகள் விரைவில் தொடங்கும் என்று மாநில அமைச்சர் திரு கே என் நேரு கூறியுள்ளார் ஆபரேஷன் சிந்துர் வெற்றியை கொண்டாடும் வகையில் மூவர்ண தேசியக் கொடி பேரணி பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் தலைமையில் இன்று கிருஷ்ணகிரியில் நடைபெற்றது உலகக்கோப்பை டேபிள் டென்னிஸ் சாம்பியன் இறுதிப் போட்டியில் இந்தியாவின் மானவ் தாக்கர் மனுஷா இணை இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளது இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது